Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கண்மணியின் கல்யாணம், ஈஸ்வரியோட சதி, அதையெல்லாம் உடைச்சு தமிழ் எப்படி ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். இந்த சீரியலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணுங்க. நம்மளுடைய டார்கெட் 1000 சப்ஸ்கிரைபர். அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சுவாரஸ்யமா பார்ப்போம். ChinnaMarumagal, ஈஸ்வரி சதி, அம்பலம், தமிழ்ச்செல்வியின் மிரட்டல். ராஜாங்க வீட்டு பொண்ணு கண்மணியை மாப்பிள்ளை பார்க்க வராங்க. ஆனா அந்த கல்யாணத்துக்கு பின்னாடி ஈஸ்வரியோட ஒரு பெரிய சதி திட்டம் இருக்கு. இதை தமிழ்ச்செல்வி எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, அப்புறம் என்ன நடக்குது? மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தவங்க கண்மணியை பார்த்துட்டு ராஜாங்க வீட்டுக்கு வெளியே வந்துட்டு இருக்காங்க. அப்பதான் தமிழ்ச்செல்வி காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வராங்க. அந்த நேரம் மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு ஒரு ஃபோன் வருது. மாப்பிள்ளையின் அப்பா ஃபோன்ல பேசுறாரு. ஆமாங்க, இந்த மாதிரி ராஜாங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தோம். ஃபோன்ல மறுமுனையில இருந்து பேசுற நபர் பார்த்தீங்கன்னா, ராஜாங்கத்தோட பொண்ணையா பார்க்க போனீங்க, அந்த பொண்ணுக்கு குறை இருக்குன்னு கேள்விப்பட்டனே அப்படின்னு கேட்குறாங்க. மாப்பிள்ளையோட அப்பா, ஆமாயா, அந்த பொண்ணுக்கு குறை என்னவோ இருக்க தான் செய்யுது. ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. சொத்து ஏகபோகமா இருக்குதுல. என்னுடைய தூரத்து சொந்தமான ஈஸ்வரி, அதாவது ராஜாங்கத்தோட தம்பி சம்சாரம் ஈஸ்வரி என்னுடைய தூரத்து சொந்தம். அந்த அம்மா வந்து தான் சொல்லுச்சு, இந்த மாதிரி ராஜாங்கத்தோட பொண்ணுக்கு குறை இருக்கு, ராஜாங்கத்தோட பொண்ணு ஏகபோகமா சொத்தோட இருக்கு, அவளை உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா சொத்து பத்து அதிகமா வரும், அதுல கொஞ்சோண்டு கமிஷனா எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு எனக்கு நடந்த டீல் தான் இந்த பொண்ணை பார்க்கிறதே. இதை பார்த்த தமிழ் செல்வி கேட்டுறாங்க, அட பாவியலா, சொத்துக்காக கண்மணி வாழ்க்கையவே அடகு வைக்கிறீங்களடா இந்த ஈஸ்வரி அப்படின்னு கோவமா தமிழ் செல்வி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. மாப்பிள்ளையோட அப்பா போன்ல, சரியா நாங்க இப்பதான் பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கோம், கையோட நிச்சயம் பண்ணிட்டோம், இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம்னு சொல்ல தமிழ் செல்விக்கு பக்குன்னு போயிருது. பயங்கர அதிர்ச்சி, ஒரு வாரத்துல கல்யாணமா அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி, நான் மற்றபடி எல்லாம் வீட்டுல வந்து பேசுறேன், நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அம்மா அப்பா எல்லாரும் கிளம்பிடுறாங்க. அடுத்த சீன்ல தமிழ் சேதுவிடம் ஒரு நிமிஷம் அப்படின்னு கேட்க, சேது என்ன? உடனே தமிழ் சொல்றாங்க, இல்ல இன்னைக்கு கண்மணியை பொண்ணு பார்க்க வந்தாங்களே. சேது, ஆமா கண்மணியை பொண்ணு பார்க்க வந்தாங்க, பேசி முடிச்சாச்சு, நிச்சயம் கையோட பண்ணியாச்சு, அடுத்த வாரம் கண்மணிக்கு கல்யாணம். மாப்பிள்ளைய வீட்டுல எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு, அவங்க ஈஸ்வரி அத்தையோட தூரத்து சொந்தக்காரவங்க, மாப்பிள்ளை பார்க்க ரொம்பவே நல்லா இருக்காரு, கண்மணியை கோயில்ல பார்த்தாராமா, கண்மணியை ரொம்ப பிடிச்சி போச்சாமா, கட்டினா கண்மணியை தான் கட்டுவேன்னு சொன்னாராமா, அதுதான் உடனடியா வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, மற்றபடி எல்லா விஷயத்தையும் அப்பா பேசி முடிச்சிட்டாரு. சேது ரொம்ப அசால்ட்டா சொல்லவும், அப்ப இவங்களுக்கு யாருக்குமே உண்மை தெரியாது போலயே அப்படின்னு தமிழ் நினைக்கிறாங்க. உடனே இவ ஈஸ்வரி கிட்ட தான் பேசணும் அப்படின்னு ஈஸ்வரியை பார்க்க போறாங்க. தமிழ் செல்வி ஈஸ்வரிக்கு ஃபோன் பண்றாங்க. அத்தை உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், வெளியே வரீங்களா, தோட்டத்துல நிக்கிறேன் அப்படின்னு பேச ஈஸ்வரி ஃபோன்ல, இவன் எதுக்கு நம்மள தோட்டத்துக்கு வர சொல்றா, சரி தமிழ வரேன். ஈஸ்வரி தோட்டத்துக்கு வராங்க. அத்தை கண்மணிக்கு மாப்பிள்ளை நீங்க தான் ஏற்பாடு பண்ணதா அப்படின்னு கேட்க ஈஸ்வரி, ஆமா தமிழ், என்னுடைய தூரத்து சொந்தம் தான். அவங்க எனக்கு நல்ல பழக்கம். ஏகபோகமான சொத்து இல்லாட்டினாலும் ஏதோ ஓரளவு சொத்து பத்தெல்லாம் இருக்கு. பையன் நல்ல பையன் தான். நம்ம கண்மணியை கோயில்ல பார்த்தானாமா ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே கட்டுனா கண்மணியை தான் கட்டுவேனா அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிச்சதுல அவங்க என்னுடைய தூரத்து சொந்தமாச்சு. அதுதான் நானும் ராஜாங்க மாமா கிட்ட பேசினேன். எல்லாமே சட்டு சட்டுன்னு முடிஞ்சிருச்சு. அடுத்த வாரம் கல்யாணம். ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா பேசவும் தமிழ் உடனே போட்டு உடைக்கிறாங்க. இது சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே கண்மணிக்கு இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்றீங்க. ஈஸ்வரிக்கு முகம் மாறுது. என்ன சொல்ற தமிழ்? ஆமா, சொத்துக்காக தானே கண்மணி அந்த பையனுக்கு கட்டி வைக்க பாக்குறீங்க. அதுல வர்ற சொத்துல உங்களுக்கு கம்சன் வேற. ஈஸ்வரி இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதிர்ச்சியோட பாக்குறாங்க. தமிழ் மாப்பிள்ளையோட அப்பா ஃபோன்ல ஒருத்தர்கிட்ட பேசினதை நான் எல்லாத்தையும் கேட்டேன். ஆமா, உங்களுக்கு ஏன் இந்த வேலை, கேவலமான வேலை? பாவம் கண்மணி, அவ வாழ்க்கையை எப்படி உங்களுக்கு அடகு வைக்கன்னு தோணுச்சு? கேவலம் சொத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி பணம் பணம்னு அலையிற குடும்பத்திலேயே கண்மணியை கட்டி கொடுக்க போறீங்க. ஏன் அத்தை? இதே உங்க பொண்ணுனா இந்த மாதிரி பண்ணியிருப்பீங்களா அப்படின்னு நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அடுத்த சீன்ல ஈஸ்வரி கோவமா, ஏ என்ன வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுற? ஆமா, நான் தான் அந்த மாப்பிள்ளையை வந்துட்டு ஏற்பாடு பண்ணேன். சொத்துக்கு ஆசைப்பட்டது உண்மைதான். கண்மணியை அந்த இடத்துல கட்டி கொடுக்க போறேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க. தமிழ் உடனே, என்னத்த உங்க பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. ஆமா, உன்னால என்ன பண்ண முடியுமோ வீட்டுக்குள்ள போய் இதெல்லாம் சொல்லுவியோ யாருமே நம்ப மாட்டாங்க. புரியுதா? உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்க அப்படின்னு தெனாவட்டா பேச உடனே தமிழ் ஈஸ்வரியை மிரட்டி, என்னால என்ன பண்ண முடியுமா? உங்க பிள்ளை போஸ் ஞாபகம் இருக்கா? நீங்க மட்டும் இந்த கல்யாணத்தை நீங்களே தடுத்து நிறுத்தினேன்னா உங்க பிள்ளை போஸ் பண்ண எல்லா விவரத்தையும் நானே இப்பவே போய் ராஜாங்க மாமா கிட்ட சொல்லிடுவேன். பத்தாததுக்கு ஹாஸ்பிட்டல்ல சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல என்ன நடந்துச்சு எல்லா விவரமும் சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கும். இன்ன வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு இந்த விஷயம் தெரியாது. ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஆட்கள் போய் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணி இங்க மாமா கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. நான் சொல்றத நீங்க செய்யலைன்னு வைங்க, இப்பவே போய் மாமா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் அப்படின்னு தமிழ் மிரட்டவும் ஈஸ்வரிக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. ஈஸ்வரி பயத்துடன், என்னடி பயமுறுத்துற? தமிழ் கோவமா, கண்மணியோட வாழ்க்கைய கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நீங்க எப்படி அவ வாழ்க்கைய நாசமாக்கன்னு நினைக்கலாம்? உங்க பிள்ளை போஸ் பண்ணதே ஒரு அயோக்கியத்தனம். இதெல்லாம் மறந்துட்டு இப்ப சொத்து பத்துக்காக கண்மணியோட வாழ்க்கையை வந்துட்டு நாசமாக்க பாக்குறீங்களா? நீங்களே இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும். தமிழ் ஈஸ்வரி கிட்ட பயங்கரமா சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரியோட சதி திட்டம் அம்பலமாக கண்மணியின் கல்யாணம் நின்று போகுமா? தமிழ் செல்வியின் இந்த அதிரடி நடவடிக்கை என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது? காத்திருந்து பார்ப்போம்.